Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இடம் துபாய் மெரினா. துபாயில் இருக்க பியூட்டிஃபுல்லான பிளேஸில் இதுவும் ஒன்றுங்க. இது வந்து ஒரு ஃபேமஸான டூரிஸ்ட் டெஸ்டினேஷனுங்க. டூரிஸ்ட் இங்கே நிறைய பேர் விசிட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த நவம்பர் டிசம்பர் அந்த மாதிரி சீசன் டைமில் வெயில் ரொம்ப குறைஞ்சி ரொம்பவே ப்ளசண்ட்டாக இருக்கும். அப்போ நிறைய டூரிஸ்ட் இங்கே விசிட் பண்ணுவாங்க. அந்த டைமில் இந்த யாட் டூர் ரொம்பவே ஃபேமஸாக இருக்கும். வெயில் டைம்லேயும் போகலாம், பட் வந்து இந்த மாதிரி நம்ம சீசன் டைமில் வந்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இது டே டைம்லேயும் இந்த டூர் இருக்குது, ஈவினிங் டைம்லேயும் இருக்குது. இது வந்து இந்த சன்செட் யாட் டூர் போனீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம வந்து டே டைம்லேயும் வந்து அந்த கடலை சுற்றி இருக்கிற வியூஸை நம்ம பார்க்க முடியும். டே வியூவும் பார்த்துக்கலாம். அதே டைம் நம்ம ரிட்டர்ன் ஆகும்போது போகிறப்ப நம்ம டே வியூவும், ரிட்டர்ன் ஆகுறச்ச நைட் வியூவும் நம்ம பார்க்க முடியும். அதை சுற்றி இந்த மாதிரி வானுயர்ந்த பெரிய பெரிய கட்டடங்கள்லாம் இருக்குங்க. ஒரு ஒரு கட்டடமும் ஒரு ஒரு விதமாக கட்டியிருப்பாங்க. அது மேலே வந்து அவ்வளோ லைட்டிங்ஸ் வந்து ஒன்று ஒன்று டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த இடமே வந்து லைட்ஸில் ஜொலிச்சிட்டு இருக்கும்னே சொல்லலாம். பாருங்கள் எவ்வளோ ஜொலி ஜொலிப்பாக இருக்குது. இன்னும் கடலுக்குள்ளே நம்ம போய் பார்க்கும்போது அந்த இடம் இன்னும் ரொம்பவே ப்ளசண்ட்டாக இருக்கும், பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இந்த ஒயிட் கலரில் தெரியுது இல்லைங்களா, இது கவர்மெண்ட்டோட யாட்டு தான், ஆர்டிஏ. இது வந்து மற்ற லக்ஸரி யாட்டை விட இது கொஞ்சம் ப்ரைஸ் கம்மியாக இருக்கும். இதில் ஃபுட்டு வந்து இருக்குமான்னு தெரியல. பட் லக்ஸரி யாட்டில் போனீங்கன்னா உங்களுக்கு டின்னரோ லஞ்சோ அவங்களே ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. சில யாட்டில் வந்து வெறும் ஸ்நாக்ஸ் அண்ட் வாட்டர் பாட்டில் மட்டும் கொடுப்பாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ப்ரைஸும் இருக்கும். நம்மளுக்கு எது வசதியாக இருக்கோ நம்ம அதை பார்த்து புக் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த இடம் வந்து மெரினா வாக்குன்னு இருக்குங்க. ஒரு 7 கிலோமீட்டர்ஸ்க்கு வந்து நம்ம ஜாகிங் போகிறதுக்கும் வாக்கிங் போகிறதுக்கும் இந்த இடத்த வந்து இருக்குது. இதில் பப்ளிக்கும் போகலாம், அங்கே வந்து வர டூரிஸ்ட்டும் வந்து யூஸ் பண்ணலாம். அங்கே வந்து சைக்கிளிங் போகலாம், அப்புறம் வந்து ஜாகிங் போகலாம். சைக்கிளிங் வந்து நம்ம ஓன் சைக்கிளும் எடுத்துகிட்டு ஓட்டுவாங்க. அங்கே வந்து ஹையர் பண்ணுறதுக்கும் ரெண்ட் சைக்கிளும் இருக்குது, அதுவும் எடுத்து நம்ம வந்து ஓட்டலாம். டயர்டாக இருந்ததுன்னா அங்கங்கே உட்கார்றதுக்கு எல்லா இடத்துலையும் சேர்ஸ் போட்டு வச்சுருப்பாங்க. உட்காந்துட்டு ஜஸ்ட்டு நம்ம அப்படியே அந்த இடத்த வேடிக்கை பார்த்துட்டே இருந்தோம்னாலே அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஏன்னா அந்த இடமே வந்து ஒரு மாதிரி பாசிட்டிவாக இருக்கும். அவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஒரு பிளேஸ். டூரிஸ்ட் மோஸ்ட்லி விசிட் பண்ணுற இடத்துல இது ஒன்றுங்க. உலகத்திலேயே நீளமான ஜிப்லைன் இங்கே தான் இருக்குது. இங்கே பாருங்கள் எவ்வளோ யாட் நிறுத்தி வச்சுருக்காங்க. இதில் வந்து 2 பேர் போகிறதுலேருந்து ஆரம்பித்து 4 பேர், 10 பேர், 5 பேர், 20 பேர், 25 பேர்னு பெரிய பெரிய யாட்லாம் இருக்குங்க. இதில் லக்ஸரி யாட்லாமே இருக்குது. அதில் வந்து ரெஸ்ட் ரூம்லேருந்து எல்லாமே இருக்கும் வசதிகள். ஃபுட்டும் வந்து அவங்களே குக் பண்ணி நம்மளுக்கு கடலுக்குள்ளே கூப்பிட்டு போயிட்டு அது அப்படியே சூடாக கொடுப்பாங்க. அதே மாதிரி வந்து சில யாட்டில் வந்து பெரிய பெரிய யாட்டில் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஒரு யாட்டுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் இருக்கும். நம்ம குரூப் டூரும் போய்க்கலாம். நம்மளுக்கு தேவைன்னா பெரிய யாட்டில் கூட நம்மளுக்கு மட்டும் புக் பண்ணிவிட்டு நம்ம ஃபேமிலியோடு போகலாம். பர்த்டே பார்ட்டி சில பேர் வந்து சொந்தமாக எடுத்துகிட்டு போயிட்டு அவங்களே வந்து அதை வந்து அங்கே உள்ள கடலுக்குள்ளே போய் சுற்றி பார்த்துட்டு வருவாங்க. அந்த மாதிரி வசதிகளும் இருக்குது. இதில் கடலுக்குள்ளே போனதுக்கப்புறம் அங்கே வந்து பெரிய உலகத்திலே வேர்ல்டு ரெக்கார்டு வாங்கின ஒரு வாட்டர் கேம்ஸ் இருக்குங்க, கிட்ஸுக்கு பெரியவங்களுக்கு எல்லாமே. அது வந்து உலகத்திலே இந்த இடத்துல தான் இருக்குது, துபாய் மெரினால தான். அதுவுமே ரொம்ப வந்து என்டர்டைன்மெண்ட்க்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு இடம் வந்து நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு. ஸோ இந்த மெரினா பீச்சுக்கு வர்றதுக்கு அவங்க வந்து குளிக்கவும் முடியும். குளிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி எல்லா வசதிகளுமே இங்கே வந்து வச்சுருக்காங்க. ஸோ வந்து நிறைய பேர் வந்து இங்கே பீச்சில் குளிச்சுட்டு இருப்பாங்க. கேம்ஸும் இருக்குது, ஜெட்ஸ்கி இருக்குது, நிறைய வாட்டர் கேம்ஸ் இருக்குது. அப்புறம் வந்து கப்பலில் போயிட்டு சில இடத்துல நிறுத்தி மீன் பிடிச்சி அங்கேயே குக் பண்ணி கொடுக்குற மாதிரியெல்லாம் வந்து இருக்குதுன்னு கேள்விப்பட்டேன். இந்த மாதிரி நிறைய வசதிகள் இருக்குங்க. கடலை சுற்றி பாம் ஜுமேரா, அட்லாண்டிஸ் இதெல்லாம் அப்படியே பார்க்குறதுக்கும் அந்த பெரிய பெரிய ஸ்கை ஸ்கிப்பர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்படியே மேகங்கள் வந்து அந்த பில்டிங் மேலே வந்து அப்படியே உரசிக்கிட்டு போகும். அவ்வளோ பெரிய கட்டடங்கள்லாம் இருக்குது. அந்த இடமே வந்து அப்படியே ரம்மியமாக இருக்குங்க. ஸோ நீங்கள் ஈவினிங் டைமில் போயிட்டு சன் செட் ஆகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ட்ராவல் பண்ணது ஆரம்பிச்சிங்கன்னா ரெண்டு வியூவுமே நீங்கள் பார்த்துக்கலாம். நைட் வியூவும் பார்த்துடலாம். நைட் வியூவும் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஸோ டே டைம்லேயும் நீங்கள் அந்த இடத்த பார்த்துக்கலாம். நிறைய ஃபோட்டோஸ் எடுக்கலாம். நீங்கள் ஃபோட்டோ எடுக்க ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இங்கே போயிட்டு நிறைய ஃபோட்டோ எடுக்கலாம், கலெக்ஷன்ஸ் நீங்கள். அவ்வளோ பியூட்டிஃபுல்லான இடம். ஸோ துபாய் வர்றீங்கன்னா இதை வந்து நிச்சயமாக மிஸ் பண்ணாமல் போய் என்ஜாய் பண்ணுங்கள். இங்கே எல்லா நாட்டோட ஃபுட்டும் கிடைக்குங்க. நம்ம ஃபுட்டு நம்மளுக்குமே இங்கே ஹோட்டல்ஸ்லாம் இருக்குது, ரெஸ்டாரண்ட்டெல்லாம். மற்ற ஃபுட்டு இல்லாமல் நம்மளோட தமிழ் ஃபுட்டு, இட்லி, தோசை அந்த மாதிரியான ரெஸ்டாரண்ட்டுமே கூட இங்கே இருக்குது. பாருங்கள், லைட்ஸ்லாம் ஆன் ஆனதுக்கப்புறம் எப்படி இருக்குது பாருங்கள் இந்த இடம். இந்த மாதிரி ஏகப்பட்ட யாட்ஸ் வந்து இங்கே இருக்குங்க. வெள்ளி சனி ஞாயிறில் வந்து ரொம்பவே பிஸியாக இருக்கும். டூரிஸ்ட் இங்கே நிறைஞ்சி வழிவாங்க. நீங்களும் வந்தீங்கன்னா என்ஜாய் பண்ணிட்டு உங்கள் கருத்தை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.